வணக்கம் நேயர்களே, இன்றைய நாளுக்கான கனேடியன் ஜாப்ஸ் தமிழினுடைய இரண்டாவது வேலைவாய்ப்பு செய்திகள் வந்திருக்கின்றது. அதுல இரண்டாவது வேகன்சி என்ன அப்படின்னு சொன்னா கார்பெண்டர், அதாவது தச்சருக்கான ஒரு வேகன்சி இருக்கின்றது. கால்கரி அல்பர்டாவில் தான் இந்த வேகன்சி இருக்கின்றது. ஒரு மணித்தியாலத்துக்கு முப்பத்தி ஐந்து புள்ளி நாற்பது டாலர்ஸ் சலரியாக வழங்கப்படும். ஒரு வாரத்திற்கு முப்பது மணி நேர வேலை இருக்கின்றது. இது ஒரு பெர்மனன்ட் ஃபுல் டைம் எம்ப்ளாய்மெண்டாக இருக்கின்றது. பத்து வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நிச்சயமாக நீங்கள் இதற்கு அப்ளை பண்ணி பார்க்கலாம். பெருசா எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கல, குறைந்தது இரண்டு வருடம் தொடக்க மூன்று வருட எக்ஸ்பீரியன்ஸ் தான் கேட்கிறாங்க. ஆனா இந்த வேலையை பொறுத்த மட்டும் கனேடியன் ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படின்னு சொன்னா அப்ளை பண்ண முடியாது. மற்றபடிக்கு கனேடியன் பிஆர் இருக்கிறவங்க, சிட்டிசன்ஷிப் இருக்கிறவங்க மற்றும் ஒர்க் பெர்மிட் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். என்சிசி டாட் ஏபி இருபது இருபத்தி மூன்று அட் ஜிமெயில் டாட் காம் எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக நீங்கள் அப்ளை பண்ணிக் கொள்ளலாம். நேயர்களே, இந்த வேலை தொடர்பான மேலதிக விவரங்கள் போன்றவற்றை வந்து வாட்ஸ்அப் குழுவில் வெளியிடுவோம். ஸோ வாட்ஸ்அப்ல வந்து இணைந்திருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் முதலாவது கருத்துரையிலையும் வாட்ஸ்அப் குழுவுக்கான லிங்க் இருக்கின்றது. அதே போல நேயர்களே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்ததாக ஒரு பியூட்டிஷியனுக்கான ஒரு வேகன்சியும் இருக்கின்றது. அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போதைக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப்ல இணைந்திருங்க. நன்றி.